EXAM WARRIOR. இந்த வீடியோவில் வந்து group 2வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வியோட ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஒரு சதுர வடிவ பூங்கா இருக்குது. அதை சுற்றி 2 மீட்டர் 2 மீட்டரில் வந்து ஒரு வேலி ஒரு பாதை இருக்குது. அதோட பரப்பளவு கொடுத்துட்டாங்க. நான் என்ன ஹேட்ச் பண்ணிடுறேன்ல. இந்த பாதையோட பரப்பளவு வந்து 288 கொடுத்துட்டாங்க. உள்ள உள்ள சதுரத்தோட சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த இதோட லென்த் வந்து 2 மீட்டர். இந்த பாதையோட ஒவ்வொரு இடமும் 2 2 மீட்டருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த பக்கம் வந்து a + 4ன்னு வரும், இந்த சைடு வந்து a + 4ன்னு வரும். ஸோ அப்போ போட்டுடலாமா? அதாவது வெளியில் உள்ள பரப்பளவு மைனஸ் உள்ள உள்ள பரப்பளவு போட்டிங்கன்னா இந்த பாதையின் பரப்பளவு கிடச்சிரும். அப்போ a + 4 the whole square minus a square போட்டிங்கன்னா என்ன கிடைக்கும்? 288. ஸோ இதை சால்வ் பண்ணுங்கள். A square plus 16 plus 8a a minus a square equal to 288. So a square a square cancel பண்ணிக்கலாமா? 8a equal to 272ன்னு வரும். அப்போ a equal to 272 divided by 8ன்னு வரும். ஸோ நம்மளுக்கு என்ன தேவை? 4a தானே தேவை. ஸோ இது a, அப்போ 4னா அப்போ 4a equal to 272 divided by 8 into 4. 4 4 2 4 8. So ரெண்டுக்கு வெட்டு கொடுத்துட்டோம்னா 1 3 6ன்னு வரும். ஸோ ஃபைனல் ஆன்சர் இதுதான்.